ஆ, என்ன செய்றீங்க?
வா வா, ஆளை காணாமே.
முட்டை இருக்கு, லெமன் இருக்கு, லெமன் சோறும் முட்டை பொரியலும், அம்மா வெங்காயம் தக்காளி பெப்பரு கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா சுவையாக வைங்க, சாப்பிட்லாம்.
ஆமாம். ஆ
ஒரு புடி பிடிச்சலாம்.
அட, எப்போ பாரு சாப்பிட்றதவே யோசித்துக்கிட்டு இருக்க.
அப்போ இது எதுக்கு? முட்டையே லெமனை வச்சு என்ன தின்னாமல் என்ன குப்பையிலே போடுவாங்க?
ஏலே, இப்போ ஆடி பிறந்துருச்சு, விதையெல்லாம் போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
லிக்விட் ஃபெர்டிலைசர் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும்ல. மீன் அமிலம், முட்டைக்கரைசல் எல்லாம்ல. அதுக்கு தான் முட்டைக்கரைசல் பண்ணலாம்னு எலுமிச்சம்பழம், முட்டை, நாட்டு சக்கரை எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஓ, நாட்டு சக்கரை இருக்கா? அதை பார்க்கவே இல்லையே.
அதை கவனிக்காமையே ஏதாவது சொல்லிடுறது. சரி, வந்தது வந்துட்ட, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, நான் கட் பண்ணி தாரேன். நீ இந்த ஜூஸரில் வச்சு புழிஞ்சு புழிஞ்சு விட்டுரு.
ஆ, அதை என்ன பண்ணணும்?
இதை ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணி இப்படி திருப்பி வைக்கணும். திருப்பி அரை பழத்தை வச்சு விரலை எடுத்துரு. விரலை ஏற்று நசுக்கூடாது. நல்லா ரெண்டு கையை வச்சு கூட அழுத்து. ஆ, அவ்வளோதான். அழுத்தி எடுத்துட்டு இது பண்ணு. இன்னைக்கு ஆடிப்பட்டம் வந்தாச்சு, விதையெல்லாம் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. நம்மகிட்ட விதை வாங்கினவங்களாம் போட்டிங்களா? இல்லை ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு போடலான்னு இருக்கீங்களா? நான் பதினெட்டுக்கு போடலாம் தாங்க.
போடாம மட்டும் விட்டுறாதீங்க.
ம் நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. சரி, நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு தயாரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. முட்டை கரைசலுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் சௌகரியமாக விற்கிது. இப்போ வந்து கிளைமேட்டும் கொஞ்சம் இதாக இருக்கா, வெயில் காலமும் கிடையாது. அதனால் லெமன்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில கிடைக்கும். இந்த கம்மியாக கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்துக்கு முட்டை கரைசல் செஞ்சு வச்சுக்கலாம், வீட்டுக்கு ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கலாம்.
முட்டை கரைசலுக்கு தண்ணி ஊற்றாம செய்யணும்.
ஆமாம், கண்டிப்பாக வெறும் சாறு மட்டும்தான் எடுக்கணும். எவ்வளவு சாறு வருதோ முட்டை முங்குற அளவு சாறு ஊற்றணும். அதனால்
நீங்கள் எவ்வளோ முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல. இப்போ நம்ம சிக்ஸ் முட்டைக்கு தகுந்தாப்புல போடுறோம்.
அதனால் கம் நாங்கள் ஆறு முட்டை எடுத்திருக்கேங்க. ஆறு முட்டைக்கு நாட்டு சர்க்கரை எவ்வளோனா, ஒரு முட்டைக்கு நாட்டு சர்க்கரை எவ்வளோ தம்பி?
நூறு கிராம்.
ஐம்பது கிராம். ஒரு முட்டைக்கு ஐம்பது கிராம்னு ஆறு முட்டைக்கு முந்நூறு வேணும். ஒரு வேளை ஜூஸ் அதிகமாக இருந்தால் முட்டையை கூட கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு மெயினாக அந்த கடையில் இப்படி ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. பலசர கடையெல்லாம் கிடைக்கும். நல்லா மூடி போட்ட டப்பா.
நீங்கள் எந்த கடையில் போய் வாங்குனீங்க?
நம்ம கடையில் இருந்தாண்டா எடுத்துக்கிட்டேன். நாங்கள் எந்த கடைக்கும் போக தேவையில்லை, கடை இருக்கிறதுனால கடையில் எடுத்துக்கிட்டோம். இப்போ அவர் புளிய புளிய பாருங்க, ஒரு பழம்
இது ஈஸியாக இருக்குது புரியுது.
ஈஸியாக இருக்கா? இது இப்போ தான் முதல்ல கையில் தான் புழிஞ்சிக்கிட்டு இருந்தேன். சரி, முட்டை கரைசலுக்குலாம் நிறைய புளியணுமேனு இப்போ தான் வாங்கினேன்.
சீடுலாம் இதுலேயே இருக்குது.
கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா புளிங்க. இதில் சாறு இது இருக்குது, நல்லா அந்த இது ஒட்டணும். அவ்வளோதான். ஆ அப்படி புளிஞ்சு போட்டு ஒரு முட்டைக்கு ஐம்பது கிராம் வீதம், ஆறு முட்டைக்கு முந்நூறு கிராமுங்க. நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அதை கணக்கு பண்ணிக்கோங்க. பொதுவாக காமனாக நம்ம தோட்டத்துக்கு தேவையான அளவு இது பண்ணணுன்னா ஒரு கிலோ கணக்கில் கம்மியாக இருக்கப்போ அரை கிலோ அப்படின்னு வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, கடகடன்னு எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாமா? என் வேலையை நான் முடிச்சிட்டேங்க. கட் பண்ணுறது தான் என் வேலை, புளிகிறது அவர் வேலை. வந்து ஊனாலேருந்து ஜாயிண்ட் ஆனேன்னு ஏதாவது ஒரு வேலை கொடுப்போமே, ஏதாவது சின்ன சின்ன வேலை. அதுவும் அவன் எப்பயும் இஷ்டப்பட்டு தான் செய்வான், கஷ்டப்பட்டு செய்ய மாட்டான். என்ன செய்கிறான்னு பார்ப்போமா? என்னப்பா உன் வேலை முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிச்சு. இந்த தண்ணியை போட்டு ஜூஸாக குடிச்சிடலாம்.
தண்ணியை ஊற்றி ஜூஸாக குடிக்க போறியா? டேய், நான் முட்டை கரைசலுக்கு இங்கே பாரு எவ்வளோ எலுமிச்சம்பழம், முட்டை, நாட்டு சர்க்கரை எல்லாம் வாங்கி வச்சுருந்தா உனக்கு ஜூஸ் வேணுமா? ஜூஸு
முட்டையை நீக்கிட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு ஜூஸாக குடிப்பேன்.
ம் நல்லா இருக்கு. வேணுமா உனக்கு ஜூஸ் வேணுமா? இப்போ போட்டு தரவா?
எனக்கு இப்படி குடிக்கலாம் பிடிக்காது, வெறும்
என்ன செய்ய வேணும் தெரியுமா? அந்த தோலாக இருக்குல்ல,
அது நாய் கூட நக்காது.
தோலை அடித்து போட்டு கொடுத்துறேன் எனக்கு. லெமன் தோல் ஜூஸு கசப்போட இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு.
அதுக்கு நான் நாவப்பழமே சாப்பிட்டுக்கிறேன்.
நாவல் பழம் இப்போ சீசன் டைம் சூப்பராக கிடைக்குது. என்ன தம்பி? சரி, இன்னும் கொஞ்சம்தான். எவ்வளோ சாறு வந்திருக்கு?
கொஞ்சமா இன்னும் இந்த ஒரு தட்டு இருக்கு.
அரை கிண்ணம் நம்மளுக்கு வந்திருக்கு. இவ்வளோ இது இது பண்ணதுக்கு. ஓகே, பார்த்து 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 கொட்டிராத, கஷ்டப்பட்டு எடுத்ததை கொட்டிராத. இன்னும் கொஞ்சம் பழம் இருக்குது.
கொஞ்சம் பழம் இல்லை, அது கிடக்கும் நிறையா.
புழிஞ்சிட்டா எவ்வளவு நம்மளுக்கு சாறு கிடைக்குதோ அந்த அளவு முட்டையை வச்சுக்கிருவோம். சாறை பொறுத்து மிச்சத்தான் ஆம்லேட் போட்டுருவோம்.
மிச்சத்தை ஆம்லேட் போட்டுருவோம்.
அதுவும் நல்லதான். பாவம் கஷ்டப்பட்டு புழிஞ்சேல, அதனால உனக்கு அம்மா ஆம்லேட் போட்டு தரேன், சரியா?
அதை நானே போட்டு
நீயே போட்டுக்கிடுவியா? இப்போ அவர் சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டாருங்க. அவனும் நான் சமையல் செய்கிறத எடுத்து வீடியோவாக போடு போடுன்றேன். நான் தான் என்ன செய்யாமல் இருக்கேன். அவர் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. சரி, புழிஞ்சு முடிச்சு விடு. அடுத்து நம்ம எத்தனை முட்டை அதில் வைக்கலான்னு பார்த்து நம்ம முட்டையும் நாட்டு சர்க்கரையும்.
வச்சு இட்லி சட்டியில் வச்சுட்டோம்னா ரெடி ஆகிடும்.
சாருக்கு தக்கன முட்டை எடுத்துக்கிடுவோம், முட்டைக்கு தக்கன நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிடுவோம்.
அதோட வெந்நியை போட்டு இட்லி சட்டியில் அவிச்சிடுவோம்.
எதை?
முட்டை கரைசல்
அட பாவி, அப்படியே இருபத்தோரு நாள் வச்சுருக்கணுமியா.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்.
நாற்பத்தஞ்சு நாளா? இருபத்தோரு நாள் இருந்தாலே போதுப்பா, கரைஞ்சோம்.
இது ஃபுல்லாக நம்ம தோட்டத்து மாடியில் காமிச்சா எலுமிச்சை பழம்.
அட பாவி, எப்படிடா இப்படி ரீலு உடான்ஸாக விட்டுக்கிட்டு இருக்க? அவ்வளோ காசு போட்டு வாங்கினதுங்க இந்த அளவுக்குலாம் நம்ம இதில் காய்க்கல. தரையில் வச்சுருந்தா அந்த அளவுக்கு காய்ச்சிருக்குமோ என்னமோ தெரில. எனக்கு ஒவ்வொரு நேரங்களும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தோணும், என்ன தம்பி நம்மளுக்கு கொஞ்சமாவது தரையில் வீடை ஃபுல்லாக கட்டிட்டுமே, கொஞ்சம் இடம் விட்டுருந்தாலும் தரையில் ஏதாவது கொஞ்சம் வளர்த்துருக்கலாமேன்னு.
இப்போதான் மூளை வேலை செய்யுதா? இத்தனை நாள் என்ன மூளை வாடகை ஆடகைக்கு இருந்தியா?
என்ன செய்ய, தொழில் செய்யணும்னு கடையாக கட்டியாச்சு. இப்போ ஆசைக்கு தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறோம். தொழிலுக்காக கொஞ்சம் கடையும் கட்டியாச்சுங்க.
தோட்டம் அமைக்கணுன்றாங்க, மண்ணை கலக்க மாட்டுறாங்க இன்னும்.
என்ன செய்ய, என்னால் முடிய மாட்டேதுல. கொஞ்சம் கொஞ்சமாக தானே பார்க்க முடியுது, கைவலி வந்துடுது. பார்ப்போம், எப்படியும் கொஞ்சம் கொஞ்சமானாவது பார்த்து முடிச்சிடுவோம், போட்டுருவோம்.
ஆடிப்பட்டம் எங்களுக்கு வட்டம் வட்டம் இது சிறப்பு நடக்கும்.
இது வந்து கொஞ்சம் பெரிய அளவில் செய்ய ஆரம்பித்து மூணாவது ஆடிப்பட்டம். ஆனாலும் வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு தடங்கள் வந்து இது பண்ணுது.
ஆனால் லேட்டாக போட்டாலும் லேட்டஸ்ட்டாக வந்துடும்.
ஆனாலும் ஏன் லேட்டாக போட்டால் லேட்டஸ்ட்டாக நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருவோம். என்னையா? சரி, நீங்கள் பேச்சு வாக்கில் புழிஞ்சு எடுங்க. என்ன தங்கம், அவ்வளோதான் புழிஞ்சு முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு மூணு பீஸா அந்த அங்கே ஓரத்தில் ஒன்று இருக்குது, எடுத்துக்கோ.
ஆ இங்கதான் இருக்கா?
கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு கிண்ணம் நிறைய எடுத்தாச்சுடா.
ஆ முக்கால் கிலோ தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தான்டா குறை. இந்த மாதிரி கொஞ்சம் தான் குறையா இருக்குது. அது இன்னும் நாலு எடுத்துட்டா சரியாக வரும்.
வெயிட் பண்ணி முடிச்சுக்கிறோம்.
ம், புளி புளி நல்லா கரைஞ்சதாக இருக்கா?
நல்லா கஞ்சி குழம்பா இருக்கு.
வச்சு புளிஞ்சு குடியா. இது மட்டும் நாங்கள் ரெடி பண்ணலைங்க, இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம்
பழக்கரைசல் ரெடி பண்ணலாம், மீன் அமிலம் ரெடி பண்ணலாம். இந்த பாருங்கள் மீன் அமிலத்தை கலர் எவ்வளோ ஒரு இதாக நல்லா
அப்படியே டேஸ்ட் பண்ணுங்க.
செடிக்கு தான். ஆனால் வாடை சரியாக இருந்துங்க. அந்த மீன் ஸ்மெல் இல்லாமல் பஞ்சாமிர்த ஸ்மெல்லுன்னுவாங்கல்ல, அது மாதிரி இருக்குது. ஆனால் என்ன தான் பஞ்சாமிர்தம் வெல்லம் கலந்தாலும் ஸ்ப்ரே பண்ண மாரி மீன் வாடை வரதான் செய்யுது.
பஞ்சாமிர்தம்
வீட்டில் எல்லாம் அந்த கரைசல்லாம் ரெடி பண்ணுறது பெருசே இல்லைங்க. இதில் நல்ல ரிசல்ட் இருக்குது நம்மளுக்கு. ஏன்னா நம்மளோட போன வருட அறுவடைகளை பார்த்தீங்கனாலே தெரியும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு அறுவடை கிடச்சிச்சின்னு.
இது பூச்சி விரட்டியாகவும் இருக்கும். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எள்ளு எண்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பயிர் ஊற்றும்.
பயிர் ஊக்கியாகவும் இருக்குது. இது ரெண்டுமே பூச்சி வெட்டியாகவும் இருக்கும், பயிர் ஊக்கியாகவும் இருக்கும்.
அதை மாதிரி பஞ்சகாவியாவும் அதே தான்.
அதே தான்.
இதோட இன்னொன்று சூப்பரான பூச்சி வரட்டி இருக்குது. அது என்னன்னா எருக்கு கரைசல் இருக்குது.
எருக்கு கரைசல் அதுவும் நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இனியும் அதுவும் ரெடி பண்ணி வைக்கணும்ப்பா.
அது கூட தேவையில்ல, மாட்டோட கோமந்திரா கோமந்திரா ஊற்றுனீங்கன்னா சூப்பராக பூச்சி கோமியம்,
ஆ அது என்னடா கோமந்திரா கோமியமா? அதுவும் எடுத்து வச்சு இது பண்ணணுங்க. ஆமாம், எந்த அ எந்த அளவு விதைகளை நம்ம சேகரிக்கிறோமோ
நாட்டு மாட்டு கோமந்திரா இல்லாட்டி உங்களுக்கு என்ன இருக்கோ கடையில் இருக்க கோமியெல்லாம் வாங்கி அடிக்கக்கூடாது. நம்ம மாடு வளர்க்குறவங்க இவங்கள்ட்ட தான் வாங்கி அடிக்கணும்.
ம் ஆ அப்போ தாங்க நல்லாயிருக்கும்.
ஏன்னா கடையில் அடிக்கிறத அவங்க ஏதாவது கலந்துருப்பாங்க கெமிக்கல்ஸ், அது பூச்சைக்கு தான் வாங்குவாங்க.
ம் ஓகே, வாங்க புழிஞ்சு முடிச்சுட்டாரு.
எங்கேயோ சொன்னாங்க விளிம்பு வரணும், வரவே இல்லை.
ஏய் அவ்வளோதான்டா, இன்னும் இதுக்கு மேலாம் கொட்டிண்டா. இதான்டா ஒரு ஃபுல்லா.
ம்
ஐயோ இவனோட அலும்பு தாங்க முடியும்.
என்னமோ எனக்கு கொடுக்குற காஃபி டம்ளரோட கம்மியாக தான் இருக்கு.
ஓ இந்த அளவு தான் நீ டெய்லி காப்பி குடிக்கிறியாக்கும்? ஏண்டாடே
கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
சே சே அவ்வளோலாம் குடிக்கக்கூடாதுயா, பால் கூட கூட குடிக்கலாம். சரி, அடுத்து என்ன செய்ய போகிற?
எக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன்.
எக்கை அடுக்கி கொள்ள போகிறார். பார்த்து இது எலுமிச்சம்பழத்தை தள்ளுறதுக்கு பதிலாக நீ தள்ளி உட்காந்துக்கலாம்ல. ஆ சரி, பார்த்து கரெக்டாக அடுக்கிடு. அடுக்கிடுவே, அம்மா வைக்கவா?
நம்ம உடைக்காமே அதே உடஞ்சிருங்க.
அது அப்படியே முட்டை ஓடுலேருந்து எல்லாம் கரைஞ்சிரும். நிறைய வீடு.
ஏன்னா லெமன்ல ஆசிட் தன்மைகள் இருக்கு.
ஓ ஏதாவது கேக்
அதுக்குன்னு சா ஏன் சாப்பிட்றோம்லாம் கேட்காதீங்க. அதில் அது பயன் இருக்கு.
ஆ நல்லா சரி, விட்டுரு விட்டுரு விட்டுரு. இரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்க முடியுதான்னு பார்த்துக்கிறேன். இரு இரு இரு, அவ்வளோதானா?
ஆறு வச்சாச்சு,
இல்லை சைடில் ஏதாவது இடம் இருந்தால் இன்னும் ஒரு முட்டை வைக்க முடிஞ்சாலும் கூட
போதும் போதும். அரிசி ஊ அது முங்குறது எங்கே போகும்?
போதுமா? அப்படி யோசிக்கிறியா? சரி, ஆறு பார்த்துக்கோங்க, ஆறு முட்டை வச்சாச்சு. இப்போ தூக்கி எலுமிச்சம்பழம் சாறை ஊற்ற போகிறார். பார்த்து கரெக்டாக ஊற்றிடுவே. அம்மா ஊற்றவா? ஏ கரெக்டாக முங்குற அளவு இருக்குப்பா, கரெக்டாக இருக்குது.
அதுக்கு இருக்கு, எனக்கு இல்லை.
இந்த முட்டையை கொஞ்சம் நடுவில் உள்ள இப்போ இதில் நாட்டு சர்க்கரையை போட்டுருவோம்.
சக்கரை போடணும்.
ஆனால் வந்து ஒன்று செய்யலாம், பதினஞ்சு நாள் கழித்து போடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ வந்து உங்களுக்கு நான் பதினஞ்சு நாள், இருபது நாள், இருபத்தோரு நாள் எல்லாம் ரெடி ஆகிட்டு காமிக்கிறக்குள்ள உங்களுக்கு டைமிங் ஓடிடும். அதை நான் இப்போ ரெடி பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவாக ஏன் போடுறேன்னா, நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கிருவீங்க. நான் இருபத்தோரு நாள் கழித்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், உங்கள் இதுவும் அப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இருபத்தோரு நாளை வெயிட் பண்ண
எதுக்கு நாட்டு சக்கரை போடுறோம்னா இதுக்கு அது சாப்பாடு சாப்பாடு போடணும்ல, பாக்டீரியாக்கெல்லாம் சாப்பாடு,
நுண்ணுயிர் பெருக்கத்துக்காக. இப்போ முன்
பாக்டீரியா முன்னுயிரிக்கெல்லாம் சாப்பாடு போடணும். அதுக்கு தான் இப்போ நம்ம சக்கரை போட போகிறோம். சக்கரை எடுங்க,
ஓகே எடுத்துகிட்டு வரேன். முந்நூறு அளந்து எடுத்துகிட்டு வரேன்.
அது அரை கிலோவே போட்டுடலாம்.
அரை கிலோ தேவையில்லடா, முந்நூ
போடுங்க, அது என்ன கெ கெட்டுலாம் போகாது.
வேணாம் தங்க, முந்நூறே போடுவோம், அளவாக போடுவோம். முந்நூறு நாட்டுக்கரையை போட்டுரு, பார்த்து சிந்தாமல் போடு.
அதுக்கு தானே இந்த தட்டு இருக்கு.
ஆ
முட்டை அமிலத்துக்கு பூஸ்ட் போடுறோம்.
முட்டை அமிலத்துக்கு பூஸ்ட்டு போடுறாரு. ம்
போட்டாச்சுங்க. இப்போ முட்டை அரைச்சி சாப்பிடணும்.
இருங்க, அப்படியே முட்டை மேலே மிதக்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஆனால் அப்படியே உள்ளே இதாக ஆரம்பிச்சிடும், சரியாக வந்துடும்.
இப்போ இதுக்கடுத்து பெரிய ப்ராசஸ் பண்ணணும்.
ம் கலக்கக்கூடாது, கலக்கக்கூடாது.
கலக்கலாம் கூடாது.
மெயினாக ஒன்று நம்ம சரி இந்த சர்க்கரையும் இதுவும் கரையட்டும்னு கலந்தெல்லாம் செஞ்சிடாதீங்க. எத்தனை நாள் கழிச்சு தங்கம் கலக்கணும்?
இருபத்தொரு நாள் வைக்கலாம். இன்னும் நல்லா சிறப்பாக வரணும்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வைங்க. நாற்பத்தி அஞ்சு நாள், ஒன்றரை மாதம்.
அதை விட என்னென்னா முக்கியமான ஒன்று, பதினஞ்சு நாள் கழித்து சுற்றி விடுங்க, கலக்கி விடுங்க. அப்படியே மூடி போட்டோமே நீ கலக்கி விட்டிங்கன்னா சர்க்கரை எல்லாம் குழு குளுக்கக்கூடாது.
குலுக்கி விடணும்,
ஆ எது
திறக்கக்கூடாதுங்க. எக்காந்து கொண்டு நம்ம திறக்கக்கூடாது. ரெடி ஆகணும்னு தான் திறந்து பார்க்கணும்.
ஆமாம், திறக்கக்கூடாது, இல்லாட்டி பாக்டீரியாஸ் இதெல்லாம் போய் இது பண்ணிக்கிறோம். அதனால் கிச்சு.
ஏன்னா இதில் கேஸ் வரும்.
சரிங்க சார், இப்போ மூடிடுங்க. நாட்டு சர்க்கரை போட்டேங்க.
இதை மாதிரி ஒரு ஏர் போகாத டப்பா வச்சு முடிஞ்சால் நம்ம எம்சியில் ஏதாச்சும் கூட போட்டுக்கலாம்.
ஆ நல்லா டைட்டாக மூணு போட நாய். ஆ ரைட்.
நம்ம தோட்டத்துக்கான
இரு இரு இருடா இருடா. நான் நம்ம என்ன இப்போ ரெடி பண்ணிட்டோம்?
தோட்டத்துக்கான ஃபெர்டிலைசர்.
ஃபெர்டிலைசர் நாங்கள் பார்த்தீங்கன்னா முட்டை கரைசல் ரெடி பண்ணிட்டோம். மீன் அமிலம் பக்காவாக தயாராகி ரெடியாகவே இருக்குது.
இதில் இன்னொரு இதுவும் பண்ணலாங்க. மீன் அமிலத்தில் உங்கள் ஏரியாவில் கரும்புச்சாறு கிடைச்சா கரும்புச்சாறும் மீன் அமிலமும் செய்யலாம்.
ஆனால் நாங்கள் இன்ன வர அதை ட்ரை பண்ணலை.
அது செய்யலாம், இது ரொம்ப ஈஸி தான், எல்லோரும் செஞ்சுருக்காங்க. கரும்புச்சாறு எவ்வளோ நீங்கள் மீன் சக்கை வாங்குறீங்களோ அதளவுக்கு வாங்கிக்கணும். ஒரு லிட்டரோ இல்லை கம்மியாக அரை லிட்டர் இருந்தால் அரை லிட்ரு. அது நம்ம இது ஒரு மாதம்னா அது பதினஞ்சு நாள் இருபத்தொரு நாள்லேயே ரெடி ஆயிரும்.
அப்படியா? நான் இன்னும் அது ட்ரை பண்ணலை. மீன் அமிலம் தான் ட்ரை பண்ணியிருக்கோம். நாற்பது நாள் வச்சு இது பண்ணுவோம். ஏன் இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணேன்னா மெயினான காரணம், நம்ம மண்கலவை ரெடி பண்ணிட்டோம்ல. மண்கலவை ரெடி பண்ணோன்னே மீன் அமிலம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம், ஏன்னா வளர்றதுக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா செடி வளர்ந்த பிறகு பூச்சிகளை விரட்டுறதுக்காக தான் இது பண்ணுறது. அதனால் விதைகளை போட்ட பிறகு நீங்கள் இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சரியாக இருக்கும். மீன் அமிலம் எப்பயுமே தோட்டத்தில் இருக்கிறாப்புல பார்த்துக்கோங்க.
இது கெட்டு போகிற பொருள் கிடையாது, அழியிற பொருளும் கிடையாது. இது ஒரு வருஷம் வரை வச்சுக்கலாம் நம்ம.
ஏய் ஊற்ற ஊற்ற அழிஞ்சு போயிரும்ல.
ஊத்த ஊத்த அழியதான் செய்யும்.
அது
அதிக அதிகம் செஞ்சு வேஸ்ட் ஆயிரும். ஐயோ இவ்வளோ செய்யணும்னு நினைக்க கூடாதுல்ல.
ஆ. அது மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் பஞ்சகாவியாலாம் ஒரே ஒரு வட்டம் ட்ரை பண்ணேன். அடுத்து பார்த்தா எனக்கு அதை ட்ரை பண்ண மனசே வரலங்க. ஏன்னா நம்ம குடிக்கிற இளநீ கரும்பு சாறு அதுனாலும் கூட பரவாயில்ல, நெய்யை ஊற்றுறாப்புல இருக்குது, பால் ஊற்றுறாப்புல இருக்குது, தயிர் ஊற்றுறாப்புல இருக்குது, பரவாயில்ல போடா.
பிக்காளி பேலு ஐயா.
இதையெல்லாம் என் பிள்ளைகளுக்கு ஊற்றி வளர்த்தாலும் பிள்ளைய தான், அதுவும் என் செல்ல பிள்ளைய தான். ஆனால் அதுக்கு நிறைய
சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. செய்யல ஒரு வட்டம் நெய் அரை லிட்டர் நெய் ஊத்துனாங்க.
ஆ எனக்கு அதுவே கொஞ்சம்
அதுக்கடுத்து ஊத்துனா ஆமா அது மனுஷன் தின்னா போதாதா?
உண்மைதான். நம்ம வந்து காய்கறிகள் வந்து நம்மளுக்கு சத்துக்கள் கிடைக்கணும்னு சாப்பிட்றோம். அப்புறம் நம்மளுக்கு சத்துக்கள் கிடைக்கிற எல்லாத்தையும் அதில் கொண்டு போய் ஊற்றுறோம். ஏன்னா அதுக்கு வந்து நிறைய இது இருக்குது. ஆப்ஷன் இல்லாட்டி பரவாயில்ல, நம்ம வந்து அமிர்த கரைசல் ஊற்றலாம். அது போக உரங்கள் எல்லாம் நம்ம செக்கு,
பஞ்சகாவியாக பதிலாக சாணியை கரைச்சி கூட ஊற்றலாம்.
அதுதாங்க அமிர்த கரைசல். அது ஒரு வாட்டம் வீடியோ போதும், அதை இன்னொரு வீடியோவில் சொல்லி எல்லாத்தையும் சொன்னால் மக்கள் குழம்பிடுவாங்க. இப்போ வர வேண்டியது முட்டை கரைசல், அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மீன் நம்மளை ரெடி பண்ணி அடுத்தடுத்து நான் என்ன பண்ணுறேன்றதை ஒவ்வொரு வீடியோவாக தனித்தனி வீடியோவாகவே போடுறேன்.
பத்து லிட்டர் கண்டெய்னர் நிறைய
எல்லாத்தையும் ஒன்றா போட்டா கொலாப்ஸ் ஆயிடும், குழம்பு போயிடும்.
பத்து லிட்டர் கண்டெய்னர் நிறையா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முக்கால் கண்டெய்னர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா லைக் பண்ணுங்க. Bye bye.
Happy Gardening.
Gardening.